அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே ஜஸாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அஹ்தினா வ ஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அஅமாலி ஸாலிஹா. அல்லாஹும்ம லா மானிய லிமா அஅதைத் வ லா முஅத்தி லிமா மனஅத் மின்கல் ஜத் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் நாரு ஜஹன்னம் அஷத்து ஹர்ரன் லவ் கானு யஃப்கஹூன். ஃபல்யல்ஹகு கலீலன் வல்யபுகு கசீரா ஜஸாஅம் பிமா கானு யக்ஸிபூன். وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: لو أنكم توكلتم على الله حق توكله لرزقكم كما يرزق الطير تغدو خصاما وتروح بطانا. சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். சாந்தியும் சமாதானமும் கருணையுள்ளம் கொண்ட கார்னு காரூண்ய நபி சையீதுல் காயினாத் அஹமது அலி முர்த்தலா முஹம்மது அலி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வாலிஹி வஸஹபிஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் பரிசுத்த சத்திய விசுவாசத்தை பின்பற்றிய உத்தம சத்திய சகாக்கள் தோழர்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள் சாலிஹீன்கள், அஸ்ஹாபுல் பத்ரீன் வல் உஹதீன் வல் ஹந்தகீன் வ தபூக்கீன் வல் ஹுனைனியின் வ சாஹிரி சஹாபத்தி ரிதுவானுல்லாஹி தஆலா அலைஹிம் அஜ்மஈன். நம்முடைய தாய் தந்தை, உற்றார் உறவினர், பெற்றோர், பிள்ளை குட்டி பேரம்பேத்த கியாம நாள் நொடி வரை நம்முடைய சமூகத்தின் மீது அல்லாஹுடைய அருளும் ரஹ்மத்தும் பொங்கி நிகழ்த்துமாக திகழ்த்துமாக. நம்முடைய சிறு பெரு பாவங்களை, முன்பின் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னித்து நம்மை தூய்மையோடு வாழ வைப்பானாக. சத்தியத்தின் அடிப்படையிலே சீற்றங்கள், மாற்றங்கள், பெரும் நோய்கள், தகாத வாழ்வுகள் ஏற்படாமல் அல்லாஹ் நம்மை ஈமானிலே தரிபாடாக்கி ஈமானும் யக்கீனும் உறுதிபட நம்மிலே அல்லாஹ் நிலைக்கச் செய்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, இப்போ எங்கு பார்த்தாலும் கூச்சல் குழப்பம், முஸ்லிம்களின் மீது துவேஷம், ஆடையின் மீது, உணவின் மீது, வாழ்வின் மீது, வாழ்வின் ஆதாரத்தின் மீது, எல்லா தொல்லைகளிலுமே முழு உலகத்திலும் தன்னைத்தான் காயிம் தாயிமாக கொண்டு அல்லாஹ்வினுடைய உத்தரவின்படி நடைபெறுகின்ற மகா வெற்றி தூய்மையின் காரணமாக நமக்கு எல்லா நலமும் வளமும் அல்லாஹ் கொடுத்து கொண்டிருப்பதை பார்த்து பொங்கி எழுந்த எளியவர்கள் எளியவர்கள் இஸ்லாத்தின் மீதும் இஸ்லாமிய மக்களின் மீதும் வாழ்வின் மீதும் வாழ்வாதாரத்தின் மீதும் துவேஷத்தை கொண்டு அவர்களை பலவாறாக துன்புறுத்தி கொண்டிருப்பதை நாம் பார்க்குறோம். ஏன் இவைகள் ஏற்படுகின்றது?
என் உயிர் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் சொன்னாங்க, பதஅல் இஸ்லாமு கரீபன் வசயஊது கரீபா. இஸ்லாம் ஏழ்மையிலே ஆரம்பித்தது, அது சென்றடையும் இடமும் ஏழ்மையாக இருக்கும். கொஞ்சத்தை கொண்டு பரவியது கொஞ்சமாக முடியும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல இஸ்லாத்தை பற்றி சரியான புரிதல் நம்ம இடத்துல இல்லை, அவைகளை செயல்படுத்தும் திட்டமும் நம்ம இடத்துல இல்லை. எதற்கெடுத்தாலும் உலகத்தை முன்வைத்து உலக முன்மாதிரியிலே அதிகமாக மகிழ்ச்சியையும் பொருளாதாரத்தையும் வாழ்வையும் வாழ்வாதாரத்தையும் கொண்டு இந்த உலகத்திலே நாம் தேடி தெரிந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவைகளெல்லாம் ஜஃபல் கலம், எதுவுமே நமக்கு உதவாது. அண்டமா முனிவரெல்லாம் அடங்கினார் ஓட்டைக்குள், அதிபதியாய் கொடிகட்டி வாழ்ந்தவர்களெல்லாம் அடங்கினார் மண்ணுக்குள், தன்னை அறிஞன் என்று பீத்தி தெரிந்தவர்களெல்லாம் உணவின்றி உடையின்றி சீற்ற மாற்றத்தால் அழிக்கப்பட்டார்கள். இந்த மூன்று நிகழ்வுகள் நிகழ் நிகழ்வுகளையும் நமது வாழ்விலே நாம் சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கோம். அல்லாஹ் எப்பேற்பட்டவன், என்ன தன்மையுடையவன், அவன் எப்படி வாழச் சொன்னான், எப்படி வாழ்ந்தால் வெற்றி கிடைக்கும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்த பிராக்டிக்கலான வாழ்க்கையின் தூய்மை எந்த அளவுக்கு இன்றைக்கு மனிதனிடத்தை இருக்கின்றது என்பதை நாம் இங்கு கண்டிப்பாக சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ்வின் கட்டளைகளை, மாநபியின் அந்த திட்டங்களை, செயல்பாடுகளை நாம் எந்த அளவுக்கு மதித்து செயல்படுத்துகின்றோம் என்பதை இங்கே நாம் சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் மனிதர்களை படைத்து இந்த மனிதர்களுக்காக ஒவ்வொரு கொள்ளளவை வைத்திருக்கின்றான். இருபது பத்து கிராமிலிருந்து ஆயிரம் கிராம் வரைக்கும் எடையுள்ள பொருள் நாம் பார்க்குறோம். அந்த எடையை நிற்கக்கூடிய திராசை பார்க்குறோம். அதே போன்று சிறிய படி முதல் பிரமாண்டமான மரக்கா வரை அழைப்பதை நாம் பார்க்குறோம், லிட்டர்களை பார்க்குறோம். இதெல்லாம் அளவுகோல் உள்ளவை. மனிதர்களுடைய அன்றாட தேவைக்கு அவன் எந்த அளவுக்கு வசதி உடையவனாக இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ரிசுக்குகள் எல்லாம் அளவுகோலிலே போடப்பட்டு கொண்டிருக்கு. கால சூழ்நிலைக்கேற்ப மாற்றி மாற்றி வந்து கொண்டிருக்கு.
ஒரு காலத்தில் மரக்காய் இருந்துச்சு, பக்காப்படி இருந்துச்சு, லிட்டரு வந்துச்சு, கிலோ வந்துச்சு, ராத்தல் வந்துச்சு, அதுக்கப்புறம் சிறிய பெரிய ராத்தல் வந்துச்சு, படி வந்துச்சு. மறுபடி இப்போ லிட்டரும் மறுபடி கிலோவும் வந்து விட்டது. ஒரு தேங்காய் வேண்டுமானாலும் கிலோ, மிளகா வேணுமா கிலோ, காய்கறி வேணுமா கிலோ, ஒரு கிலோ ஒரு தேங்காய் கூட இருக்கு. அப்போ மனிதர்களை இந்த உலக வாழ்விலே நிர்ணயிக்கப்பட்டு கொடுத்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது அல்லாஹுடைய விஷயத்தில் இந்த உலகத்தை மனிதன் ஏன் தன்னை கொண்டு எடை போட்டு பார்ப்பதில்லை? அல்லாஹ் ஒன்றொன்றுக்கும் எடையாக வைத்திருப்பதுதான் இன்றைய முழு உலகத்திலும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. யாருக்கும் அல்லி அல்லாஹ் விலாசி இல்லை. அவர் அவர்களுடைய நிலைகள், நசீபுகள், தக்தீர்களின்படித்தான் அல்லாஹ் கொடுத்து கொண்டிருக்கான். அதுபோன்றுதான் உலக மக்களின் வாழ்வு. நீட்டல், அளத்தல், கெஜம், விட்டம், இப்படியெல்லாம் பல வகையான நிலை வருது. உணவுக்கு ஒரு வகையான அளவு, உடைக்கு ஒரு வகையான அளவு, பணம் சம்பாதிப்பதற்கு ஒரு வகையான அளவு. இவ்வளோ தான் நீ வச்சுக்கணும், இதுக்கு மேலே நீ வச்சினா வரி கட்டணும், அதை சீஸ் பண்ணிடுறானுங்க. அப்போ எல்லாத்திற்கும் இந்த உலகத்தில் வாழ்வு பிறந்தது முதல் இறக்கும் வரை ஒரு நிர்ணய வாழ்வை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அந்த நிர்ணய வாழ்வுகளில் அங்க அடையாளங்களை மனிதனுக்கு அழகாக படைச்சிருக்கான். கண்ணை படைச்சிருக்கான், மூக்கு, நாக்கு, பல்லு, உதடு, காது, விரலு, நகம், அபம். இப்போ இதுகளையெல்லாம் டெய்லி கால் கால் இஞ்சி அல்லாஹ் வளர வச்சாண்டா நம்ம கதி என்ன ஆகும்? நம்ம பல்லு வளர்ந்தா என்ன ஆகும்? மூக்கு வளர்ந்தா என்ன ஆகும்? காது வளர்ந்தா என்ன ஆகும்? மானிட சமூகத்தில் மரியாதையை விளங்காத ஒரு காரணம்தான் இன்றைக்கு நாம் மிக இழிவான முறையில் மாற்றார்களால் தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆட்சியாளர்களின் அதிகாரங்களால், அவருடைய துணியால் இன்றைக்கு நாம் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கோம். காரணம், அல்லாஹ்வே மறந்துட்டோம், ரசூல் சொன்ன வழித்திட்டங்களை மறந்துட்டோம். மனிதன் சிரிப்பதற்கு கூட இஸ்லாம் ஒரு வரையை ரொம்ப வச்சிருக்கு. ஒரு ஆயத்தை அல்லாஹ் சொல்கிறான், குல், நபியே மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்க, நாறு ஜஹன்னம், ஜஹன்னம் என்னும் நார் நரகம் இருக்கே, அஷத்து ஹர்ரன், உஷ்ணத்தில் அதாபில் ரொம்ப கொடூரமானதாக இருக்கும். பிமாகானு எக்ஸிபோன், பாவ காரியங்களை சம்பாதித்து அடாதுடியினால் வாழ்ந்து அல்லாஹ் ரசூலுக்கு மாறு புரிகின்றவர்களுக்கு இத்தகைய தண்டனை என்று அல்லாஹ் குர்ஆன்ல வரையறுத்துட்டான். அடுத்து சொல்கிறான், ஃபல் எலுஹகு கலீலன், இந்த உலகத்தில் வாழும் வரை கொஞ்சமாக சிரிச்சுக்கங்க, தேவைக்கு சிரிங்க. அதில் வெடி சிரிப்பு சிரிக்கும் போது ஒழு செய்திருந்தாலும் கூட அந்த வெடி சிரிப்பின் மூலமாக ஒழு முறிந்து விடுது. அகாகாகா என்று சிரிக்கிறது, கைத்தட்டுறது. சிரிப்பையே கொண்டு வாழ்வு நடத்தக்கூடியவர்கள் கூத்தாடிகள். அந்த கூத்தாடிகள் நடித்த அந்த கூத்துக்களை இன்றைக்கு மக்கள் ஒவ்வொருவரும் இல்லத்தில் செவுரில் படம் போட்டு பார்த்து கொண்டிருக்காங்க. ஐம்பது இஞ்சி, நாற்பது இஞ்சி, நாற்பத்தெட்டு இஞ்சி, நூறு இஞ்சி, சின்ன சைத்தான்லேருந்து பிரமாண்டமான சைத்தான் வரை இன்னைக்கு வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. ஓம் தேட்டருன்னு வந்துருச்சு. போட்டு டபக்கு டபக்கு டபக்குன்னு காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் அடிக்கிறான். இதனால் அவனுக்கு என்ன பெனிஃபிட், என்ன லாபம் இருக்குது? காலையில் எழுந்திருத்தது முதல் மாலை படுக்கும் வரை அவனுடைய மரண நேரத்தை தவிர அது வரைக்கும் இன்றைக்கு பார்த்து கொண்டு தான் இருக்கான். சில பேர் உறவின் போதும் கூட தகாத உறவுகள் கொண்ட படங்களை பார்த்து கொண்டு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்காங்க. ஒரு சம்பவம் வந்தது. திருமணம் முடித்துவிட்டு மூணு மாசத்தில் வெளிநாட்டுக்கு சென்றவர் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பி வர்றார். வந்த உடனேயே எல்லாம் வரவேற்க போயிருக்காங்க ஏர்போர்ட்டில். வரும்போது நடந்துக்கிட்டே வர்றவங்களை பார்த்து புன்முறுவல் சிரித்து சலாம் சொல்லாமல் அவன் கையில் வைத்திருக்கக்கூடிய கைபேசியை பார்த்து கொண்டே வர்றான். சந்தித்தார்கள், வீட்டிற்கு வந்தார்கள், எல்லாம் முடிஞ்சிருச்சு. சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு கட்டலில் உட்காந்தவன் தான் மனைவிட்ட நீ படுந்தா வர்றேன்னு சொல்லிட்டு தகஜத்து நேரம் வரைக்கும் அந்த கைபேசியை பார்த்து சிரித்து கொண்டே இருக்கான். இந்த பிள்ளை எப்போ வருவான் எப்போ வருவான்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. மணி மூன்றரை ஆச்சு.
முள்ள சத்தம் போடாமல் அப்படி போய் எட்டி பார்த்தா அவன் வைத்திருக்கக்கூடிய கைபேசியில் இன்னைக்கு புளூ பிலிம் என்று சொல்லுகின்ற அந்தரங்கத்தை வெளிப்படுத்துகின்ற பொருளாதாரத்திற்காக சம்பாதிப்பதற்கு வெளியிட்ட அரக்கர்களின் வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கான். விடிஞ்சிச்சு, நேர தாய் வீட்டுக்கு போச்சு. ஏம்மா இவனோட வாழ பிரியமில்லை, இவனை தலாக்குக்கு ஏற்பாடு பண்ணுங்க, இனிமேல் நான் வாழ முடியாது. கடைசி வரை இந்த புள்ள குற்றத்தை வெளியிட முடியல. ஜமாத்தில் கேட்ட பிறகு சொல்லிச்சு, அது பிரிஞ்சு போச்சு வாழ்க்கை. ஐந்தாண்டு கழித்து வரக்கூடியவன் அந்த ஹலாலாக்கப்பட்ட அந்த மனைவியிடத்தில் எப்படி சந்தோஷமாக வாழணும்? இன்னைக்கு ஆண்களில் ஒரு சாராரும் அப்படி, பெண்களில் ஒரு சாராரும் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த வாழ்வின் தரங்கள் அல்லாஹ் நிர்ணயித்தபடி இல்லையே. வாழ்வு என்பது இந்த உலகத்தை பொறுத்தவரை, உயர்வு தாழ்வு என்பது இந்த உலகத்தை பொறுத்தவரை, மறுமையை பொறுத்தவரை எத்தகைய நிலையும் இருக்காது. பி அன்னஹும் கஃபரு பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ் ரசூலை இந்த உலகத்தில் யார் மறுத்து மறந்து அவர்களுக்கு மாறு புரிந்து வாழ்கின்றார்களோ, வல்லாஹு லா யஹ்தி கௌமல் ஃபாசிகீன், பாவிகளுக்கு நேரான வழி அல்லாஹ் கொடுக்க மாட்டான். இந்த நேரான வழி பாவிகளுக்கு கிடைக்காது என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அதிகப்படியாக கொடுத்திருக்கின்றான் என்று சொன்னால் நாம் இங்குதான் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மனிதனாகிய நாம் வாழக்கூடிய நிலைகள் நீதி, நேர்மை, உண்மை இந்த நிலைக்கு புறம்பாக இருக்கு. அதனால தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்றான், நீங்க உலகத்தில் வாழும்போது கொஞ்சமாக சிரிங்க, அதிகமாக அழுகுங்க, தௌபாவின் மூலமாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து வாழுங்கள். அப்ப இந்த ஷைத்தான்கள் எல்லாம் இந்த உலகத்தை பொறுத்தவரை மனிதர்களை வழிகெடுப்பதற்காக வேண்டியே முயற்சித்து கொண்டிருக்கும். இதிலே ஆண்களும் உண்டு, பெண்களும் உண்டு. அப்ப அவருடைய அடங்கா முறையை அடக்குவதற்குத்தான் ஷரியத் என்னும் சட்டத்தில் திட்டங்களாக போடப்பட்டு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காமிச்சிருக்காங்க. பொய், பிராடு, திமிர், அடக்குமுறை இவைகளெல்லாம் கொண்டு இந்த உலகத்தின் பொருளாதாரத்தை கொண்டு நிர்ணயிக்கப்படுகின்றது. சத்தியத்தை கொண்டு நிர்ணயிக்கப்படுகின்ற வாழ்வுகளின் தரங்கள் இன்றைக்கு இல்லாமல் ஆகிப்போச்சு. பொய்யுக்கு காரணமாகவும் பொருளாதாரத்திற்கு காரணமாகவும் அடிமை கொண்டு வாழுகின்ற அடிமை வாழ்வுதான் இன்றைக்கு நிறைந்திருக்கின்றது. அல்லாஹுவை பற்றி ரசூலை பற்றி சிந்திக்கின்ற ஆற்றல்கள் நல்லோர்கள் நாதாக்கள் காட்டி கொடுத்த அந்த வழிமுறையிலே இல்லை என்பதை மக்கள் இங்கே ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் அல்லாஹ் இவனுக்கு குர்ஆன்ல ஒரு கண்டிஷன் போட்டிருக்கான். நீ உலகத்தில் வாழ்ந்தாலும் லிமிட், நீ உலகத்தில் உண்டாலும் லிமிட், அதிகமாக வணங்குங்கள், நேர்மையாக நடங்கள், சிரித்தாலும் லிமிட்டாக இருங்க, கொஞ்சமா சிரித்து நிறைய அழுகுங்க உங்களுடைய பாவத்துக்காக வேண்டி. ஒரு மனிதனுக்கு தங்கடம் ஏற்படுவது, தீங்கு ஏற்படுவது அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாகத்தான். என்னங்க நாங்கள் பாவம் செஞ்சோம், அது உனக்கா தெரியும், அல்லாவுக்குள்ள தெரியும். எங்கள் குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம், நாங்கள் அப்படி உள்ளவங்க, உயர்ந்தவங்க என்று சொல்லக்கூடியவர்களெல்லாம் இன்றைக்கு மாறுதட்டி நடக்குகின்ற பீடை நடை போடுகின்ற பீடை பிடித்தவர்களாகத்தான் இந்த உலகத்தில் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்காங்க. அதனால தான் ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா இங்கே சத்தியத்தை கொண்டு சொல்லும்போது பி அன்னஹும் கஃபரு பில்லாஹி வரசூலிஹி, அல்லாஹ் ரசூல் சொன்னதை மறுத்து குஃபுருக்கு போயிட்டீங்க நீங்க. இஸ்லாம் அல்லாத எந்த விஷயமும் குஃபுர் போயிட்டீங்க. வல்லாஹு லா யஹ்தி கௌமல் ஃபாசிகீன், பாவிகளுக்கு அல்லாஹ் நேர்வழி காண்பிக்க மாட்டான். ஹிதாயத் என்பது மூடப்பட்டு விட்டது, அவர்களுக்கு நேர்வழி கிடையாது. குஃபுருடைய விஷயத்தை போய் நம்புறான், ஈமான நம்புறதில்லை. ஈமான கை விட்டுறான், குஃபுருடைய விஷயத்தை நடைமுறைக்கு கொண்டு வர்றான். அதனால் அல்லாஹ் அவர்களுக்கு சோதனையும் வேதனையும் துன்பத்தையும் மனோ அமைதியையும் அல்லாஹ் எடுத்து விட்டு அவர்களை இந்த உலகத்தில் நொம்பலமாக துன்பப்படும்படியாக ஆக்கிடுறான். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் சத்தியத்தை உணர்வதற்கு நிச்சயமாக அல்லாஹ் காட்டி தந்த ரசூல் நமக்கு வழிவாகை செய்த வாழ்க்கையை அறிய நாம் முற்பட வேண்டும். வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மன்னித்து ஈமானிலே உரமிக்கவர்களாக, அமலிலே செயல் திட்டம் உடையவர்களாக, ஈவு இரக்கம் அன்பு அறம் கொண்ட மக்களாக ஆக்கி வைப்பானாக. ஹிதாயத்திலே நிலை வலுவாமல் ஆக்கி வைப்பானாக. நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. மாற்றங்கள், சீற்றங்கள், நோய்கள் பீடை பிடிக்குகின்ற அந்த காரணத்தை கொண்டு அல்லாஹ் நமக்கு அந்த பீடைகளை நீக்கி வைப்பானாக. வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.